இந்த நீரின் தன்மையாகவே வீற்றிருக்கின்ற பெருமான் தான் திரு ஆனைக்காவில் இருக்கிறார். அங்க நீர் வடிவத்தில் சாமி இருக்கிறார். பஞ்சபூதங்கள் நீர் வடிவத்தில் உள்ள நீர்லிங்கம் தான் அது. ஜலகண்டேஸ்வரர் அங்க இருக்கிறார், ஜம்புகேஸ்வரர் அங்க இருக்கிறார், நீர் வடிவம். திருவாசகத்துல மாணிக்கவாசக பெருமான் சொல்வார், பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குருகினத்தால் பின்னும் மரவத்தால் தங்கள் மலங்கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போற்றி செய்த பொங்குமடுவில் புகவாய்ந்து வாய்ந்து நம் சங்கம் சிலம்பு சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புணல் வாய்ந்து ஆடேலோர் எம்பாவான். பார்வதி பரமேஸ்வரராக அந்த நீர் இருக்கிறது என்றார் மாணிக்கவாசக பெருமான். அம்மையும் அப்பனாக இருக்கிறார் நீர்ல. அம்மையும் அப்பனாக இருக்கின்ற நீரை நான் மூழ்கி மூழ்கி எழுகின்றேன். எவ்வளவு சிறப்பு! அந்த புனித தீர்த்தத்துல குளத்திலேயோ ஆறு போது அப்படி ஒரு பாவனையில புனிதமாக அமைதியுடன் நீராட வேண்டும். அங்க பலவிதமான விளையாட்டுகளிலோ உல்லாசமாக நீராடுதலோ வைத்துக் கொள்ளக்கூடாது என்று ஆச்சார கோவை இந்த ஒழுக்க முறைகளை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அப்புறம் நீராடும் போது சில பேர் என்ன பண்ணுவாங்க, அதிலே இந்த யூரின் போயிடுவாங்க. அப்படி போகக்கூடாது. மல ஜலங்கள் கழிக்கக்கூடாது, எச்சில் துப்பக்கூடாது, உமிழ்நீரை அதில் ஆற்றில் விடக்கூடாது. அது மிகப்பெரிய பாவம், அதை செய்யவே கூடாது. சார் நீராடியாச்சு, நீராடணும்னு என்ன பண்ணணும் அப்படின்னா வெளியில வந்துருவாங்க. வெளியில வந்து அந்த இடத்த விட்டு விலகி போயிடணும். சில பேர் என்னவாங்க, அந்த ஈர துணியோட வேற உடை உற்று அந்த ஈர துணியில் உள்ள அந்த நீரை அந்த ஆத்துக்குள்ளேயே புழிஞ்சு விடுவாங்க. அப்படி செய்யக்கூடாது. அந்த ஈரத்துணியில அந்த பிழிந்து விடுற நீரை வெளியில வேறொரு பக்கத்துல போய் பிழியணும், ஆற்றில் பிழிந்து விடக்கூடாது. இதெல்லாம் செய்யணும். இப்படி நீராடும் போது சில வீட்டிலேயோ ஆற்றிலேயோ புனித தீர்த்தத்தில் நீராடும் போது இந்த முறைகள், இதெல்லாம் ஒரு ஒழுக்க முறைகள். இதையெல்லாம் நம்ம சிறிது இப்போது பின்பற்றி சிறிது சிறிதாக கொஞ்சமாவது அதை நம்ம பின்பற்ற தொடங்கினாவே நமக்கு ஒரு நல்ல தன்மைகள் நம்மளை தொற்றிக் கொள்ளும். அந்த நீராக இருக்கின்ற அந்த கங்கை மாதா காவிரி தாய் நம்மளை ஆசீர்வதிப்பார். நீர் அவ்வளவு ஒரு உயர்ந்த சிறப்புங்க. இப்ப நம்ம தட்டுல சாப்பிட்டு இருக்கோம், சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே போட்டுருவோமா? அழுக்காயிருந்த தட்டு எச்சிலா இருக்கும்ல சாப்பாடெல்லாம் அப்படியே போட்டுருவோமா? அதுக்கு மேல மத்தியானத்துக்கு மேல காலையில சாப்பிட்டோம், அந்த எச்சி தட்டோட அப்படியே விட்டுட்டு மத்தியானம் அதே எச்சி தட்டுல சாப்பாடு போடுவோமா? என்ன பண்ணுவோம்? அந்த அழுக்கை நீக்குவதற்கு நீரை. அந்த அழுக்கை நீக்குவது யார்? நீர் இல்லைங்களா? அது நமக்கு எவ்வளவு நன்மை செய்கிறது.